சரஸ்வதி பூஜை வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், நான் சரஸ்வதிக்காக எல்லாம் ரெடி பண்ணி சரஸ்வதி பூஜைக்கு என்னெல்லாம் டெக்கரேஷன் பாருங்கள். அன்னைக்கு பண்ணினது அது அப்படியே இருக்குது. அப்புறம் வந்து சரஸ்வதி பூஜைக்காக இங்கே நாங்கள் டைல்ஸ்லையே வந்து சரஸ்வதியை பதிச்சிட்டோம் வீடு கட்டும் போது. அப்புறம் லட்சுமியும் அதில் வச்சுருக்கேன். இனிமேல் தான் பூஜை ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு நடுவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இங்கே மீனாம்மா என்ன பண்ணின்னு இருக்கேன் அப்படின்னு பாருங்கள். வடை தட்டின்னு இருக்கேன். பாயாசம் வச்சாச்சு. இந்த பாயாசத்தில் முந்திரி பருப்பை அப்படி போட்டுருவோமா, அப்புறம் நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட்ருவோம். அப்புறம் அதுக்கிடையில் நான் அவியலுக்காக எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சாம்பார் பண்ணுறதுக்கு பூசணிக்காய் போட்டு சாம்பார், ஒரு அவியல், அதை எல்லாம் போட்டு அவியல். அதுக்கிடையில் இவங்க வந்துட்டாங்க. அப்படியே நம்ம வந்து ஒரு பாட்டு ஒன்று பார்க்கலாமா? பாட போகிறேன். ஓம் ஸ்ரீ மகாகௌரி நம தூபம் ஆக்ராபயாமி. ஓம் ஸ்ரீ மகாகௌரி நம தூபம் ஆக்ராபயாமி. வேணாம் குத்தனை வேறு வழியில். ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம தீபம் தர்சயாமி. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம தீபம் தர்சயாமி. சூடம் காமிச்சிட்டு தானே இது நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சூடம் காமிக்கணும். ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம.
க்ஷீரம்
ஸ்ரீரம் கதலீபழம் பால் வாழைப்பழம் நைவேத்தியாமி. அப்புறம் ஒன்று சொல்ல வரேன்னா, நான் பூஜை பண்ணின்னு இருக்கும் போது பிரசாதம் பாருங்கள், எனக்கு கோவிலேருந்து வந்திருக்குங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது பாருங்களேன், கோவிலேருந்து பிரசாதம் எனக்கு இன்றைக்கி இப்போ தான் ஜஸ்ட்டு அது எனக்கு வந்து நல்ல சகுனமாக தெரிஞ்சுது. அப்புறம் பாருங்கள், நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம், சூடம் காமிக்க போகிறோம். நீங்களும் கலந்துக்கங்க வாங்க வியூவர்ஸ். ஓம் நைவேத்தியம் ஆயாச்சு. ஓம் ஸ்ரீ மகாகௌரி நம நீராஜனம் சுமாங்கல்யம் கோடி சூரிய சமப்பிரம ஹமக்தியாவிச்சாமி ஸ்ரீ விஸ்வமேஸ்வரி. எல்லாரும் நான் வாழ்க வளமுடன், எல்லாரும் ஹேமமாக இருக்கணும். யோகா சமஸ்தோ ஸ்ரீனோ பவந்து. அப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஓம் ஸ்ரீ மகாகௌரி நம நீராஜனம் சுமாங்கல்யம் சமர்ப்பணம் சொல்லியாச்சு. இந்த ஆளர் சரஸ்வதியில் பூவை போட்டாச்சு. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம்.